நமக்கு ஒரு பாவம், இதில் ஏதாவது ஒரு பாவம் கெட்டு போச்சுனாலும் அந்த சார்ந்த மற்ற ரெண்டு பாவங்களுடைய கொடுப்பனையும் குறைவாக கிடைக்கும். அப்போது அடுத்த திரிகோணம் மூணு ஏழு பதினொன்று. இந்த மூணு ஏழு பதினொன்று, இந்த மூணாவது பாவங்கிறது ஒரு மனிதனுடைய முயற்சின்னு சொல்லலாம், தைரியம்னு சொல்லலாம், வீரியஸ்தானம்னு சொல்லலாம்.
இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துடைய கருத்தரங்கத்துடைய துணைத் தலைவர் நம்ம Loganathan ஐயா அவர்கள் வந்து இந்த பாவம் ஒன்று அஞ்சு ஒம்பதுன்னு ஒரு பாவம், இந்த ரெண்டு ஆறு பத்துங்கிற ஒரு பாவம், மூணு ஏழு பதினொன்றுங்கக்கூடிய பாவம், இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிற பாவமெல்லாம் எப்படி இயங்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அழகாக பேச வந்திருக்காரு. Loganathan ஐயா அவர்களை வருக வருக என நான் அன்போடு வரவேற்று அவரை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
குருநாதர் ராசியோடும் குலதெய்வத்தின் அருளோடும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குருநாதர் பரணி பாரதி ஐயா அவர்களின் பாதம் பணிந்து முப்பத்தி ஆறாவது கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், மாணவர்கள் மற்றும் அறிஞர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, இன்றைக்கி ஐயா எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு பார்த்திங்கன்னா திரிகோண பாவங்களை இயக்கி வெற்றி பெறுவது எப்படி. அப்போது நம்ம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட பாவங்களை அதனுடைய திரிகோண பாவங்களை வைத்து ஈஸியாக வெற்றி பெறலாம். இந்த சூட்சமம் திரிகோண பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது. இது ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஒரு பாவம் அந்த திரிகோண பாவத்தில் ஒரு பாவம் கெட்டு போச்சுன்னா அதனுடைய தொடர்புடைய பாவங்களை வைத்து இயக்கிக்கலாம். அதாவது இப்போது ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னா ஒன்று வேற இல்லை, அஞ்சு வேற இல்லை, ஒன்பது வேற இல்லை. அப்போது நமக்கு ஒரு பாவம், இதில் ஏதாவது ஒரு பாவம் கெட்டு போச்சுனாலும் அந்த சார்ந்த மற்ற ரெண்டு பாவங்களுடைய கொடுப்பனையும் குறைவாக கிடைக்கும். அப்போது இதில் எந்த பாவம் கெட்டு போச்சோ மீதி இருக்கக்கூடிய இரண்டு பாவங்களை இயக்கணும்னா அந்த வண்டி தன்னால் ஓடும். இப்போது ஒன்று அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு மனிதனுடைய சிந்தனை செயல்திறன். அப்போது ஒருத்தருக்கு லக்ன பாவம் கெட்டு போச்சு அப்படின்னாவே அதனுடைய அஞ்சு ஒம்போதாம் பாவங்களை இயக்கினால் கட்டாயம் இந்த ரெண்டு பெட்டியும் சேர்ந்து அந்த ஒன்றாம் பாவத்தை இயக்கும். அப்போது ஒரு மனிதனுடைய லக்ன பாவம் இயங்கலை அப்படின்னா கட்டாயம் அவனுக்கு அந்த அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் இந்த மூர்ந்து சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு பாவம் சிறப்பாக இருக்கும், மீதி ரெண்டு பாவங்கள் இயங்காது. அப்போது இந்த மூணு பெட்டியும் இயங்கணும் அப்படின்னா அந்த தடைப்பட்ட பட்டியை போக மீதி இருக்கிற ரெண்டு பாவங்களை இயக்கலாம். அப்போது ஒன்றாம் பாவம் கெட்டு போச்சுன்னா அவனோட சிந்தனை செயல்திறன் செயல்படலை அப்படின்னா அஞ்சாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் இயக்கணும். இயக்கிறதுனா எப்படி இயக்கலாம்? அப்போது ஒன்றாம் பாவத்தோட அவனோட சிந்தனை செயல்திறன் எல்லாம் தடைப்பட்டு போச்சுன்னா அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவம்னா குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஒன்பதாம் பாவம் அப்படின்னா தன்னுடைய தந்தை, தன்னுடைய குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது தன்னுடைய சிந்தனை செயல்திறன்கள் எல்லாமே தடைப்பட்டு போகுது, எண்ணிய காரியங்கள் எதுவும் செயலடையலை அப்படின்னா அந்த அஞ்சாம் பாவம் உபநட்சத்திராதிபதி அந்த நட்சத்திரம், அப்போது ஒன்பதாம் பாவம் அந்த கிரகத்தோட நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர நாளில் ஐந்தாம் பாவம்னா குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களுக்கு, குழந்தைகள் காப்பகத்துக்கு ஒரு அன்னதானம் செய்யும் பொழுதும் நம்முடைய குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு அந்த நம்ம அந்த நட்சத்திரம் வர நாளில் அந்த குலதெய்வத்தை வணங்கும் போது நமக்கு இந்த ஒன்றாம் பாவம் நம்முடைய சிந்தனை முயற்சி எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். அதே போல் இப்போ ரெண்டாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து இது ஒரு திரிகோண கேந்திரம். அப்போது ஒருத்தனுக்கு ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சுனாவே அவனுக்கு அந்த பணம் பேச்சு இதெல்லாம் நடக்காது. அப்போது பணம் வரலினாவே என்ன ஆட்டோமேட்டிக்காக அவன் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அதன் மூலம் தொழிலில் நட்டம். இப்போ இந்த மூணு பாவத்தில் எந்த பாவம் கெட்டு போயிருந்தாலும் சரி, இப்போ ரெண்டாம் பாவம் ஒருத்தர் கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னோம்னா ஆறாம் பாவம் அப்படின்னா நம்முடைய பாவத்தில் வேலையாட்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பத்தாம் பாவம், பத்தாம் பாவம் அப்படின்னா கர்ம காரியங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது ஒருத்தர் ரெண்டாம் பாவத்தை இயக்கணும்னாவே நம்முடைய வேலையாட்கள். அதே மாதிரி பத்தாம் பாவம் அப்படின்னாவே இறந்தவர்களுடைய இல்லத்திற்கு சென்று, இல்லையா அனாதைகள், இது காரியம் பண்ணுவதற்கு யாரும் இல்லாமல் இருந்தாலும் அந்த கர்ம காரியங்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாகவோ இல்லது அந்த துப்புரவு தொழிலாளிகள் அடிமை வேலை செய்பவர்களுக்கு நாம் ஒரு அன்னதானமோ அவங்களை சார்ந்த விஷயங்களுக்கு நாம் ஒரு காரியங்கள் செய்யும்போது அந்த ரெண்டாம் பாவம் எனும் நிகழ்ச்சி தடைப்பட்டு போய் அதை சார்ந்த இந்த ஆறாம் பாவமும் பத்தாம் பாவமும் இயங்கும்போது இந்த ரெண்டாம் பாவம் தொடர்ச்சியாக இயங்கி இந்த மூணு பாவங்களும் இயங்கும். அதே போல் இப்போ அடுத்த திரிகோணம் மூணு ஏழு பதினொன்று. இந்த மூணு ஏழு பதினொன்று இந்த மூணாம் பாவங்கிறது ஒரு மனிதனுடைய முயற்சின்னு சொல்லலாம், தைரியம்னு சொல்லலாம், வீரியஸ்தானம்னு சொல்லலாம். அதே போல் ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் நம்முடைய வாழ்க்கை துணை, சுய தொழில், நம்முடைய கூட்டாளி அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்முடைய ஆசை, கனவு, லட்சியம். இப்போது இந்த மூணு பாவத்தில் ஏதாவது ஒரு பாவம் நமக்கு அந்த நடக்கக்கூடிய தசா புத்திகளில் அந்த பாவம் இயங்கலை அப்படின்னா, இப்போது மூணாம் பாவம் அப்படிங்கும்போது நம்முடைய இளைய சகோதரர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும், ஏழாம் பாவம் ஏழாம் பாவம்னா நம்முடைய வாழ்க்கை துணை மூலமாக வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட தினந்தோறும் ஆசி வ வணங்கி அவங்க காலில், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோ இல்லை அவங்கக்கிட்ட பணம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டோ செல்வதன் மூலமாகவும், பதினோராம் பாவம் அப்படின்னா நம்முடைய மூத்த சகோதரர்கள் மூத்த சகோதரர்கள் அண்ணங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோ இல்லை அவங்களுடைய பொருளாதாரத்திற்கு நாம் எதுவும் உதவி செய்யும் பொழுதோ நம்முடைய இந்த தடைப்பட்ட பாவங்கள் மீதி உள்ள திரிகோண பாவத்தில் எந்த தடைப்பட்ட பாவங்கள் இருக்கிறதோ அதை எளிமையாக இயக்க முடியும். அதே போல் நாலு எட்டு பன்னெண்டு பாவங்கள். நாலாம் பாவம்னா நம்முடைய உயிருள்ள காரகத்தோட தாயின்னு எடுத்துக்கலாம், வீடு வண்டி வாகனம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் எட்டாம் பாவம்னா எட்டாம் பாவம் ஆயுள் ஆரோக்கியம் அவமானம். பன்னெண்டாம் பாவம்னா நம்முடைய சம்பாதிக்கக்கூடிய முதலீடு சொத்துக்கள். அப்போது இந்த பாவத்தில் நமக்கு நடக்கக்கூடிய தசாபதிகளில் நாலாம் பாவம் தடைப்பட்டு போச்சு அப்படின்னா நம்ம தாய் தந்தையர் தந்தை த தாய் அப்படின்ற ஒரு ஸ்தானம் இல்லை நம்ம வீடு கட்டுவதில் தடைபடுது அப்படின்னு சொன்னோம்னா எட்டாம் பாவத்திற்கு உண்டான ஒருத்தருடைய மருத்துவத்திற்கு உதவி செய்வதன் மூலியமாகவோ இல்லையா பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் இல்லைன்னா ஜீவ சமாதிகளை வணங்குவதன் மூலமாக இந்த பாவம் இயங்கும். இந்த மாதிரி ஒரு பெட்டி இயங்கலைன்னா நம்ம வட நடக்கக்கூடிய தசாபுத்திகளில் நமக்கு எந்த பாவம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குதோ அதனுடைய திரிகோண பாவங்களை இயக்குவதன் மூலமாக எப்போ இயக்கணும், அப்போ எந்த பாவம் இயங்கலையோ அந்த பாவம் எந்த நட்சத்திர அதிபதியோடு உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இதை சார்ந்த விஷயங்களை நாம் செய்வதும் போது நமக்கு இந்த திரிகோண பாவங்களை இயக்கி நம் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு கொடுத்த என்னுடைய குருநாதர் பரணிபாதர் ஐயாவின் பாதம் திரும்ப வணங்கி கொண்டு இந்த அரு அருமையான கருத்தரங்குக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.